அல்லாஹுடைய மகத்துவத்தை இந்த வசனத்தை ஓதாமல் கடந்துவிட முடியாது அல்லாஹுடைய மகத்துவத்தை இந்த வசனத்தை புரியாமல் அறிந்துவிட முடியாது என்ன வசனம் அது ஆயத்துல் மகத்துவமிக்கவனை பற்றி குரில் மகத்துவமிக்க ஒரு வசனம் உண்டு இதை மகத்துவமிக்க வசனம் என்று பெயர் வைத்தது யார் رسول الله صلى الله عليه وسلم أبي بن كعب رضي الله عنه الله كم رنجية نبي الورور رسول الله كيتا يا أبل أبل أبي يا أبل أي آية معك من كتاب الله أعظم؟ قرآن ال ونور ركك உபய சொன்னார்கள் எப்போதும் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாவிற்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று பணிவு அது இரண்டாவது முறை கேட்டார்கள் உப அவள் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவம் மிக்க அல்லாஹுடைய குரானுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாஹுடைய தூதர் என்னை பதில் சொல்ல சொல்கிறார்கள் என்று வசனத்தை ஓதினார்கள் ஓதியவுடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லாஹ் உனக்கு ஐல் ஐல் என்ற மிகப்பெரிய அருட்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹுனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அல்லாஹ் அதனால் தான் அறிஞர்கள் குறிப்பாக உனத்தை மீயர் ரஹிமுகுல்லா அவர்கள் இந்த ஆயத்தில் குருசியை பற்றி சொல்லும்போது அல்லாஹுனுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய தொகை உடைய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹ் ரபுல் அலவின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குருசியில் அல்லாஹ் அப்துல் அலவின் ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் அசோல் சொல்லாஹு அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குருசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் ഓതിനാൽ എന്നും മരണമു തടക്കം നുഴുത്തം അവർ അന് നിലയിൽ മൗത്തായിട്ട് அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையாக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்த ஆயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹு அபுல்லாலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் உன்னை காலை வரை தீண்ட மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை தீண்ட மாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் அசூலிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூல் அல்ல இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழிஹி வசல்லம் சொன்னார்கள் அமா இன்னஹூ கது சத கக் ஓஹுவ கதூபுன் அவன் பொய்யன் ஆனால் உண்மையை சொல்லி இருக்கிறான் யார் அவன் இந்த மூன்று நாளும் உன்னை உன்னிடத்திலே பேசியவன் யார் தெரியுமா அபூஹரேரா தா கஷைத்தான் அவன் செய்தான் அவன் அவன் பொய்யன் அவன் ஆனால் உன்னிடத்திலே இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அந்த செயலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று ஆயத்தில் குருசி அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் அல்லாஹ் யார் லா இலாஹ இல்லாஹு வணங்க தகுதியான இறைவன் அவனை தவிர யாரும் இல்லை சுஃபியால் அல்லாஹ் தௌஹைதுடைய வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்குப் பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல் படைத்த இறைவன் அல்லாஹுவை தவிர லா இல்லாஹ இல்லாஹு அல் ஹை அல் கய்யூம் அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகுவோம் எல்லோரும் மூத்தாகுவோம் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணம் ஆவான் நபிமார்கள் மரணம் ஆவார்கள் நான் மரணம் ஆவேன் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும் இவங்க துபத்தலுல்லாறும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நாளை மறுமையில் இந்த பூமியை மாற்றியிருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வாழங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாகுடைய அரிஷ் அல்லாகுடைய குருசி அதில் உள்ள மலக்குகள் அதை அதை தவா செய்யக்கூடிய மலக்குகள் இந்த மலக்குகளுடைய பட்டாளம் ஜின்கள் மனிதர்கள் அல்லாஹ் படைத்த மரங்கள் கடல்

இப்போது பதில் சொல்லுங்கள் பார்ப்போம் அல்லாஹ் اكبر என்ன பெருமை ஆம் அந்த பெருமைக்கு கவன்றான் உரித்தான் அவன் என்ன மகத்துவம் ஏன் அவndan மகத்துவத்திற்கு உரித்தானவன் அல் ஹை அல் கய்யூம் நிலையானவன் அவன்ை நிலைபடுத்துவதற்கு எதுவும் தேவையில்லை அவndan வானம் பூமிகளை நிலைப்படுத்தக்கூடியவன் கூடியவன் நிலையானவன் அல் கய்யூம் லா தஃகுதுஹு

எனக்குரியது எது உங்களுக்கு உலகத்திலே உள்ள ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன் தான் முடிவெடுப்பான் அவன் தான் நிர்வகிப்பான் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன் தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு அல்லா ரிஸ்கை வழங்குகிறான் وترزق من تشاء بغير حساب على بالله له ما في السماوات والأرض من الذي يشفع عنده إلا بإذنه أبن ودي له من الذي يشفع من الذي يشفع عنده إلا بإذنه أبن ودي أنمذي வேறு யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹுடத்திலே செல்ல முடியாது அல்லாஹ் அனுமதி அளித்தாலே தவிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாவை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முஹம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று